மாண்டு மறுபிறவி எடுத்தாலும் மீண்டும் தமிழ் மகனாக பிறக்க வேண்டும். சோர்ந்து வீழ்ந்து கிடந்தாலும் உன் மடியிலே சாக வேண்டும். அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம், இவையோருக்கு என் மறு வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்போ தமிழ் மொழியின் சிறப்பு. என் பெயர் சே. சிவபாலன். 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு ஆ பிரிவு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி. என்னை பெற்றெடுத்த தாய்க்கும் மக்கள் இனமென்ற தமிழ்நாடு தனக்கும் என்னில் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும். நாட்டிற்காக இறந்தவர் உண்டு, நங்கைக்காக பிறந்தவர் உண்டு, மொழிக்காக மரணித்தான் என்றால் அது தமிழனாகவும் தமிழுக்காகவும் என்று நாம் தலை நிமிர்ந்து கூறலாம். இது வெறும் மொழி அல்ல, இது அறத்தின் மொழி, குணத்தின் மொழி, வாழ்வியல் நெறி சொன்ன மொழி. தமிழை என் உயிர் என்றேன் கண்டீர். உயிரை உணர்வை வளர்த்ததே தமிழே என்ற வார்த்தைக்கு என்ற சொல்லிற்குரிய மொழி. எந்த ஒரு மொழியும் உயிரை ஊற்றாது, உணர்வை வளர்க்காது. எம்மொழியாம் செம்மொழி உயிருக்கு உணர்வூட்டும், உடலுக்கு உரமேற்றும். எம்மொழியை கற்றவர் எவரும் முறைகெட்டு போனதில்லை. எம்மொழியை கற்றவர் பலரும் இதை தம்மொழி என கண்டவர். வீரம், மானம், காதல் என்பதை கருவிலேயே வளர்க்கும் மொழி. இது வெறும் மொழி அல்ல, இது வெறும் மொழி அல்ல, இது நாகரிகத்தின் மொழி. தமிழே எனது நாகரிகம், தமிழே எனது கலாச்சாரம், தமிழே எனது வாழ்வியல். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே முப்பால் கண்டது, 3000 ஆண்டுகளுக்கு முன்பே இலக்கண இலக்கியம் தோன்றியது, 4000 ஆண்டுகளுக்கு முன்பே பண்டைய நாகரிகம் தோன்றியது. இது வெறும் அறம் சொல்லி மரம் சொல்லி புறம் தந்த மொழி, புறம் தந்த மொழி. அகம் சொல்லி புறம் சொல்லி எம் தரம் காத்த மொழி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.